போன வீடியோஸில் நம்ம எப்படி என்விரான்மெண்ட் செட்டப் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் பார்த்துருந்தோம். இந்த வீடியோவிலேருந்து நம்ம ப்ராக்டிக்கலாக நிறைய விஷயங்கள் கற்றுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே விஷுவல் ஸ்டுடியோ கோட் ஓப்பன் பண்ணிக்கங்க. நான் வந்து லினக்ஸ் சிஸ்டம் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதனால் நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி வச்சேன். நீங்கள் லினக்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நான் உபுண்டு சிஸ்டம் யூஸ் பண்ணுறேன். இந்த இடத்துல போய்ட்டு விஎஸ் கோட் அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்துடும். கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் விண்டோஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா விண்டோஸில் சர்ச் ஐக்கான் இருக்கும்ல, அதை கிளிக் பண்ணி விஎஸ் கோட் அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வரும். விஷுவல் ஸ்டுடியோ கோடுன்னு போடணும். ஸோ அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு வரும். அதை கொடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கோட் ஓப்பன் ஆகிடும். நான் இன்ஸ்டாலேஷன் வீடியோஸில் சொன்ன மாதிரி கரெக்டாக இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெஸ்க்டாப்பிலுமே ஐக்கான் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணியுமே நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு விஷுவல் ஸ்டுடியோ கோட் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க. Maximum ninety nine percentage of ப்ரோக்ராம்ஸை இதில் நம்மளால் ரன் பண்ண முடியும். ஸோ இதில் வந்து இங்கே நிறைய மெனுஸ் இருக்குல்ல. ஃபஸ்ட்டு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மெனு, நெக்ஸ்ட் வந்து சர்ச் பண்ணலாம். சர்ச் பண்ணி நம்ம ப்ரோக்ராம்ஸ் எதனா சர்ச் பண்ணி அதை ரீப்ளேஸ் பண்ணோம் அப்படின்னா இதை யூஸ் பண்ணி ரீப்ளேஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து இதை கிட் கனெக்ட் பண்ணி வெர்ஷன் கண்ட்ரோல் சிஸ்டத்துக்கு யூஸ் பண்ணலாம். இந்த இந்த இதை வச்சு ரன் பண்ணலாம், டீபக் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸ்டென்ஷன்ஸ் இன்ஸ்டால் பண்ணுறது. ஸோ நிறைய எக்ஸ்டென்ஷன்ஸ் இருக்குது நம்ம விஷுவல் ஸ்டுடியோ கோடுக்கு. ஸோ உங்களுக்கு எப்பப்போ எது எது தேவையோ அப்பப்போ அதை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம சி சி ப்ளஸ் ப்ளஸ்க்கு இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஏன்னா அப்போ தான் வந்து நம்மளால் சி ப்ரோக்ராமை ரன் பண்ணி பார்க்க முடியும். ஸோ இன்னுமே கீழே நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் அப்பப்போ உங்களுக்கு வரும். பேசிக்காக நீங்கள் இன்ஸ்டால் பண்ணீங்க அப்படின்னா இந்த எக்ஸ்டென்ஷன்ஸ் வரைக்கும் தான் உங்களுக்கு இருக்கும். அது கீழே இருக்க ஆப்ஷன்ஸ்லாம் வேறு மாதிரி பண்ணி எனேபிள் பண்ணணும். நெக்ஸ்ட்டு செட்டிங்ஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ இதுதான் வந்து பேசிக்காக வந்து விஷுவல் ஸ்டுடியோ கோட் இது பண்ணுறது. ஸோ நீங்கள் வந்து இப்போ எக்ஸ்ப்ளோர் கொடுத்தீங்கன்னா ஓப்பன் ஃபோல்டர்னு காட்டும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் ஓப்பன் ஃபோல்டர் பண்ணலாம். ஜஸ்ட் நான் அதுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவ் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் எதுவும் இங்கே வந்து ஃபோல்டர் எதுவும் ஓப்பன் பண்ணாமல் இருக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு ஓப்பன் ஃபோல்டர் அப்படின்னு சொல்லி இங்கே காட்டும். நீங்கள் எதனா ஃபோல்டர் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா இங்கே ஃபோல்டர் தான் காட்டும், வச்சு ஓப்பன் ஃபோல்டர் பட்டன் காட்டாது. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் ஃபைல் போயிட்டு இங்கே போனீங்கன்னா ஓப்பன் ஃபோல்டர் இருக்கும். இதை கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து நியூ ஃபைல் வேணால் நியூ ஃபைல் கூட க்ரியேட் பண்ணிக்கலாம். நான் வந்து டெஸ்க்டாப் போகிறேன். டெஸ்க்டாப்பில் வந்து ஆல்ரெடி c programming நான் ஃபைல் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன் ஒர்க் பண்ணுறதுக்காக. உங்களுக்கு நியூ ஃபைல் வேணும் அப்படின்னா இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி நீங்கள் நியூ ஃபைல் க்ரியேட் பண்ணிக்கலாம். இது வந்து லினக்ஸில். விண்டோஸில் வந்து உங்களுக்கு க்ரியேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதை பார்த்தீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சி ப்ரோக்ராம் ஃபோல்டரை செலக்ட் பண்ணிவிட்டு செலக்ட்னு கொடுக்குறேன். நமக்கு வந்து விஷுவல் ஸ்டுடியோ கோடில் அது ஓப்பன் ஆகிடும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து எல்லாமே இந்த கோடில் இந்த விஷுவல் ஸ்டுடியோ கோடில் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு நான் இந்த இடத்துல உங்களுக்கு கர்சர் வச்சு காட்டுறேன். நியூ ஃபைல் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது. இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி நம்மளால் நியூ ஃபைலை க்ரியேட் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா நியூ ஃபோல்டர்னு காட்டுது. இதை வச்சு நம்மளால் நியூ ஃபோல்டர் க்ரியேட் பண்ணிக்க முடியும். இது வந்து இந்த மெனுவை ரீஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு, ஏன்னா நியூ ஃபோல்டர் க்ரியேட் பண்ணுறோம் அப்படின்னா ரீஃப்ரெஷ் பண்ணி பார்க்குறதுக்கு. ஸோ பேசிக்காக உங்களுக்கு இது தெரிஞ்சால் போதும். நெக்ஸ்ட்டு வந்து இங்கே கீழே ஒரு இது தெரியுதுல, இது வந்து டெர்மினல்னு சொல்லுவாங்க. ஜஸ்ட் இதை க்ளோஸ் பண்ணலாம். ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இங்கே டெர்மினல் இருக்குல்ல, அதில் போய்ட்டு நியூ டெர்மினல் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டெர்மினல் ஓப்பன் ஆகிடும். ஸோ டெர்மினலில் தான் நம்ம வந்து ப்ரோக்ராம் ரன் பண்ணி பார்ப்போம். ஸோ இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம், நமக்கு ரெண்டுமே தேவையில்ல. நெக்ஸ்ட் இதில் வந்து நான் ஒரு நியூ ஃபைல் க்ரியேட் பண்ணிக்கிறேன்.
ஹலோ அப்படின்னு க்ரியேட் பண்ணுறேன். இப்போ நான் ஹலோன்னு போட்டோடனே நமக்கு இந்த இடத்துல எந்த சிம்பிளுமே ஷோ ஆகலை. நான் ஜஸ்ட்டு டாட் வச்சு சி அப்படின்னு கொடுக்குறேன். சின்னு கொடுத்தோடனே நமக்கு வந்து இங்கே சி ஐக்கான் வந்துருச்சு பாருங்கள். ஸோ சி ஃபைல் இப்படி தான் நம்ம ரன் பண்ணணும். ஸோ பேசிக்காக வந்து சி சிக்கான ஒரு ப்ரோக்ராம் ரைட் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து அதுக்கு வந்து hash include S T D S D dot I O dot studio dot H அப்படின்ற ஹெடர் ஃபைல் ஃபஸ்ட்டு போடணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து மெயின் ஃபங்க்ஷன் இன்ட் மெயின் ஃபங்க்ஷனில் பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் வச்சுக்கலாம். பிரிண்ட் எஃப்ல அலோனே பிரிண்ட் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக செமிகோலன் வச்சு டெர்மினேட் பண்ணணும். அதே மாதிரி வந்து ரிட்டன் ரிட்டன் எப்பவுமே வந்து நம்ம ஜீரோ கொடுத்துட்டு டெர்மினேட் பண்ணிக்கணும். இப்போ தான் வந்து ப்ரோக்ராம் கரெக்டாக ரன் ஆகும். ஸோ இதுதான் ஜஸ்ட்டு ஒரு சி ப்ரோக்ராமில் ஜஸ்ட்டு ஹலோ அப்படின்ற ஒரு மெசேஜ் பிரிண்ட் பண்ணதுக்கான லைன். ஸோ இதை நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட் லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹெடர் ஃபைல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு நம்மளுடைய மனித உடம்பாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதுதான் தலை மாதிரி. இதில் நிறைய விஷயங்கள் இருக்கும். பிரைன் வச்சிங்கன்னா இந்த உள்ள நிறைய டிஃபால்ட் கோடெலாம் ரைட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இந்த ஹெடர் ஃபைல்ஸ்குள்ளே இருக்கும். உங்களுக்கு ஹெடர் ஃபைல்ஸ் என்னென்னு புரியலன்னா போக போக ஹெடர் ஃபைல்ஸ் புரியும். ஸோ இப்போதைக்கு ஜஸ்ட் இதை இங்கே இன்க்ளூட் பண்ணிக்கணும் அப்படின்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மெயின் ஃபங்க்ஷன். நம்ம வந்து ஒரு சி ப்ரோக்ராம் ரன் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு எப்பயுமே கம்பைலர் எதை ஃபஸ்ட்டு தேடும் அப்படின்னா மெயின் ஃபங்க்ஷன் இருக்கா அப்படின்றதான் தேடும். இந்த மெயின் அப்படின்றது கீவேர்ட். ஸோ இந்த மெயின் ஃபங்க்ஷனை ஒரு தடவை தான் ஒரு ப்ரோக்ராமில் க்ரியேட் பண்ணணும். மோர் தென் ஒன் டைம் நீங்கள் க்ரியேட் பண்ணீங்க அப்படின்னா ப்ரோக்ராமில் எரர் தான் வரும். ஸோ மெயின் ஃபங்க்ஷன் எப்பவுமே ஒன்று தான் வரணும். இந்த மெயின் அப்படின்ற கீவேர்டை யூஸ் பண்ணி நம்ம ஒரு தடவை தான் ஃபங்க்ஷன் க்ரியேட் பண்ணணும். ஸோ ஒரு ஃபங்க்ஷன் க்ரியேட் பண்ணுறதுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்குது. அதுக்கு ஃபங்க்ஷன் என்ன டேட்டா டைப் அப்படின்னு சொல்லியிருக்கணும், ஃபங்க்ஷனுக்கு ஒரு நேம் இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ராக்கெட்ஸ் ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் கேர்லி ப்ராசஸ் ஓப்பன் பண்ணி அதுக்குள்ள தான் நம்ம கோட் பண்ணணும். நம்ம எவ்வளோ பெரிய ப்ரோக்ராம் பண்ணாலும் இந்த கேர்லி ப்ராசஸில் ஸ்டார்ட் பண்ணி இதுக்குள்ளேயே முடிச்சிடணும். அப்படி இல்லை தனியாக பண்ணுறோம் அப்படின்னா அதை கால் பண்ணும்போது இந்த ப்ராக்கெட்ஸ்குள்ளே நம்ம கால் பண்ணிடணும். வேறு ஃபங்க்ஷன் சப் ப்ரோக்ராம் ஃபங்க்ஷன்ஸ்லாம் நம்ம இந்த ப்ராக்கெட்ஸ்க்குள்ளேயே எழுதுவோம். ஸோ இப்போதைக்கு நீங்கள் என்ன ஞாபகம் வச்சிங்கன்னா இந்த ப்ராக்கெட்லேருந்து இந்த ப்ராக்கெட்குள்ளே தான் எது வந்தாலும் நம்ம உள்ளே கோட் ரைட் பண்ணணும் அப்படின்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இது வந்து ஹெடர் ஃபைல். அது வந்து நம்ம ஹெட் மாதிரி.
செகண்ட் வந்து மெயின் ஃபங்க்ஷன். ஸோ இந்த ஃபங்க்ஷன் இந்த சி ப்ரோக்ராம் எழுதுகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக மெயின் ஃபங்க்ஷன் இருக்கணும், அப்போ தான் ப்ரோக்ராம் ரன் ஆகும். நெக்ஸ்ட் இந்த பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்குள்ளே நம்ம டபுள் ஸ்கோட்ஸில் என்ன வேர்ட் கொடுத்தாலும் அது அப்படியே பிரிண்ட் ஆகிடும். ஸோ நீங்கள் அலோன் கொடுத்தாலும் இல்லை அலோ வேர்ல்டுன்னு கொடுத்தாலும் சீன் கொடுத்தாலும் இல்லை உங்கள் நேம் கொடுத்தாலும் என்ன கொடுக்குறீங்களோ அது அப்படியே பிரிண்ட் ஆகிடும், எதுவுமே மாறாது. நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரிட்டர்னில் நம்ம எப்பவுமே ஜீரோ கொடுப்போம். ஏன்னா இங்கே வந்து இன்ட் டேட்டா டைப் யூஸ் பண்ணியிருப்போம், அதனால் நம்ம ரிட்டர்ன் கொடுக்குறோம். ஸோ இதுதான் சிம்பிளாக ஒரு ப்ரோக்ராமு. ஜஸ்ட் இது நான் ரன் பண்ணி காட்டுறேன். ரன் பண்ணுறதுக்கு இங்கேயே ஐக்கான் இருக்கும். இந்த ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு ரன் ஆகி கீழே டெர்மினலில் உங்களுக்கு வந்து அவுட்புட் வந்துடும். கம்பைல் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு ஹலோ அப்படின்ற மெசேஜும் இங்கே இதுவாகிடுச்சு பாருங்கள். இதெல்லாம் வந்து பிரிண்ட் ஆனது. ஜஸ்ட்டு வந்து நம்ம ஸ்க்ரீனை சின்னதாக்கிக்கலாம். நம்ம வந்து இப்போது நார்மலாக மினிமைஸ் பண்ணி கொண்டு வந்துட்டோம். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம திரும்ப அகைன் ரன் பண்ணி காட்டுறேன். இந்த இடத்துல இருக்குது பாருங்கள் ஐக்கான் டாப்பில். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ரோக்ராம் ரன் ஆகும். ஸோ ரன் ஆகிட்டு உங்களுக்கு இதுமாதிரி கம்பைல் சக்ஸஸ்ஃபுல்ன்ற மெசேஜ் வரும். ஸோ உங்களுக்கு அவுட்புட் என்னவோ அது இந்த இடத்துல வரும், பார்த்துக்குங்க. ஸோ இப்போ வந்து அவுட்புட் தனியாக வரணும்னா வர வச்சா அது இப்போ உங்களுக்கு தேவைப்படல. ஸோ நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் உங்களுக்கு அதை பற்றி நான் சொல்கிறேன் வரும்போது. இப்போதைக்கு சிம்பிளாக ஒரு சி ப்ரோக்ராமில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும் அப்படின்னா அதை இப்படி தான் பண்ணணும். அதுக்கான ஸ்ட்ரக்சர் இதுதான். நான் திரும்ப அகைன் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு லைன்ன்றது ஹெடர் ஃபைல், செகண்ட் லைன் வந்து மெயின் ஃபங்க்ஷன், தேர்ட் லைன் இது ஆப்ஷனல், இது இல்லைனாலும் ப்ரோக்ராம் ரன் ஆகும். ஜஸ்ட் நான் அதை கமெண்ட் பண்ணுறேன். ஸோ விஷுவல் ஸ்டுடியோ கோடில் நீங்கள் ஒரு ப்ரோக்ராமை கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்ட்ரோல் ஸ்லாஷ் கொடுத்தீங்க அப்படின்னா, அதாவது கண்ட்ரோல் ப்ளஸ் ஸ்லாஷ் அமுக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கமெண்ட் லைனாக மாறிடும். இது வந்து சிங்கிள் லைன் கமெண்ட் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜஸ்ட் இப்போ நம்ம ரன் பண்ணலாம், நமக்கு எந்த அவுட்புட்டும் வராது. ஆனால் ப்ரோக்ராம் ரன் ஆகி சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். நமக்கு எந்த அவுட்புட்டுமே வரல பாருங்கள். இப்போ பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் இல்லைனாலும் நமக்கு ப்ரோக்ராம் ரன் ஆகும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தியேட்டிக்கலாக இன்னும் நிறைய விஷயங்கள் பார்க்கணும். So next structure of a C program. நான் இப்போ சொல்லி கொடுத்தது தான் ஸ்ட்ரக்சரு. ஹெடர் ஃபைல் இருக்கணும், மெயின் ஃபங்க்ஷன் இருக்கணும், ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட் இருக்கணும். இதுதான் வந்து பேசிக்காக சி ப்ரோக்ராம் ரைட் பண்ணுறதுக்கான ஸ்ட்ரக்சரு. ஆனால் நம்ம கரெக்டாக பார்க்கணும் அப்படின்னா ஆறு ஸ்டெப் இருக்குது ஸ்ட்ரக்சர் சி ப்ரோக்ராமுக்கு. ஸோ ஆறுமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நம்ம என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குது, அதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன அப்படின்னா டாக்குமெண்டேஷன் செக்ஷன். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன? Documentation section. Second pre processor section, third definition, fourth global declaration, fifth main function, sixth sub programs. ஓகேவா? ஃபஸ்ட்டு டாக்குமெண்டேஷன் செக்ஷன் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து டாக்குமெண்டேஷன் பண்ணணும். நம்ம பண்ணுற ப்ரோக்ராம் எதுக்கு பண்ண போகிறோம், என்னென்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற நிறைய விஷயங்களை டாக்குமெண்டேஷன் பண்ணணும். டாக்குமெண்டேஷன் நம்ம எப்படி பண்ணுவோம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்டுக்கு சொன்னேன்ல, அதே மாதிரி தான் பண்ணுவோம். இந்த மாதிரி டபுள் ஸ்லாஷ் கொடுத்துட்டோம் அப்படின்னா கமெண்ட் லைன் தான் ஆகிடும். அதை வந்து கம்பைலர் எக்ஸிக்யூட் பண்ணாது.
அதே மாதிரி இன்னொரு இது இருக்குது, ஆர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு ஸ்லாஷ் ஸ்டார் ஸ்டார் ஸ்லாஷ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம்ல, இதை வந்து மல்டி லைன் கமெண்ட் சொல்லுவாங்க. டபுள் ஸ்லாஷ் கொடுத்தா சிங்கிள் லைன், செகண்ட் இருக்க மாதிரி ஸ்லாஷ் ஸ்டார் ஸ்டார் ஸ்லாஷ் கொடுத்தீங்க அப்படின்னா மல்டி லைன் கமெண்ட் சொல்லுவாங்க. இந்த ரெண்டு கமெண்ட் டைப்ஸுமே யூஸ் பண்ணி நம்மளால் டாக்குமெண்டேஷன் செக்ஷனை பண்ண முடியும். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் ரெண்டாவதாக அப்படின்னா Pre process section. Pre process செக்ஷன்னா ஒன்றுமே கிடையாது. ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி ஹெடர் ஃபைல் இருக்குல்ல, அதுதான் வந்து ப்ரீ ப்ராசஸ் செக்ஷன் சொல்லுவோம். ஸோ நிறைய ஹெடர் ஃபைல்ஸ் இருக்குது. ஹெடர் ஃபைல்ஸ் பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோஸ் போடுறேன். ஹேஷ் இன்க்ளூட் ஸ்டுடியோ டாட் ஹெச்னு ஒன்று, மேத் டாட் ஹெச்னு ஒன்று, கோனியோ டாட் ஹெச்னு ஒரு ஹெடர் ஃபைல் இருக்குது. நீங்கள் விண்டோஸில் ரன் பண்ண போகிறீங்க அப்படின்னா கோனியோ டாட் ஹெச் அதிகமாக யூஸ் பண்ணுவீங்க. நான் லினக்ஸில் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதனால் கோனியோ டாட் ஹெச் அதிகமாக நான் யூஸ் பண்ண மாட்டேன். பட் நீங்கள் லினக்ஸ் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதிகமாக லின் கோனியோ டாட் ஹெச் அப்படின்ற ஹெடர் ஃபைல்ஸ் யூஸ் பண்ணுவீங்க. மூணாவதாக இருக்கிறது டெஃபினேஷன் செக்ஷன். ஸோ இதில் வந்து நம்ம டெஃபைன் பண்ணுறது தான் ப்ரோக்ராமை. மெயின் செக்ஷனுக்குள்ளே நம்ம எழுதுறதுக்கு முன்னாடி ஹெடர் ஃபைலுக்கும் மெயின் ஃபங்க்ஷனுக்கும் நடுவில் நம்ம வந்து டிஃபைன் பண்ணலாம். அதை தான் வந்து டிஃபைன் லாங் லாங் லெவன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதை நான் ப்ரோக்ராம் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்து ஒன்னாக இருக்கிறது மெயின் ஃபங்க்ஷன். இந்த மெயின் ஃபங்க்ஷனில் தான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லா கோடையுமே நம்ம எழுதுவோம். சாரி, ஃபோர்த் ஒன் அதுக்கு மேலே இருக்குது, அதை சொல்ல மறந்துட்டேன். ஸோ ஃபோர்த் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா குளோபல் டிக்ளரேஷன் செக்ஷன். ஸோ இந்த குளோபல் டிக்ளரேஷன் செக்ஷன்லையும் நம்ம வந்து ஹெடர் ஃபைலுக்கும் மெயின் ஃபங்க்ஷனுக்கும் நடுவில் வேரியபிள்ஸு அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து டிஃபைன் பண்ணிவிடுவோம், குளோபலாக டிக்ளேர் பண்ணிவிடுவோம். அது வந்து ப்ரோக்ராமில் நம்மளால் எல்லா இடத்துலையும் ஆக்சஸ் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து மெயின் ஃபங்க்ஷனுக்குள்ளே ஒரு வேரியபிளை டிக்ளேர் பண்ணுறோம் அப்படின்னா அதை மெயின் ஃபங்க்ஷனுக்குள்ளே மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். மெயின் ஃபங்க்ஷனுக்கு மேலே குளோபலாக அந்த வேரியபிளை டிக்ளேர் பண்ணிட்டோம் அப்படின்னா மெயின் ஃபங்க்ஷனில் யூஸ் பண்ணலாம். அண்ட் சப் ப்ரோக்ராம் செக்ஷன்ஸும் நம்ம அதில் யூஸ் பண்ண முடியும். இதுமாதிரி நான் ப்ரோக்ராம் பண்ணும்போது தெளிவாக சொல்கிறேன். குளோபல் டிக்ளரேஷன் செக்ஷன் ஃபோர்த் ஒன்னில் இருக்குது. ஃபிஃப்த் ஒன்று வந்து நமக்கு main function. So main function கண்டிப்பாக இருக்கணும். சி ப்ரோக்ராம் நீங்கள் ரன் பண்ணி சி ப்ரோக்ராமை நீங்கள் ரைட் பண்ணி ரன் பண்ணுறீங்க அப்படின்னா கம்பைலர் ஃபஸ்ட்டு தேடுற விஷயமே மெயின் ஃபங்க்ஷன் இருக்கா அப்படின்றதான் ஃபஸ்ட்டு தேடும். ஸோ அதனால் மெயின் ஃபங்க்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. Sixth one last one sub program section. So இந்த இது வந்து நம்ம அடிக்கடி எழுதுவோம், சில டைம்ஸ் எழுதுவோம், சில டைம்ஸ் தேவைப்படாது. இதுவுமே முக்கியம். அதாவது மெயின் ஃபங்க்ஷன் ஒரு ஃபங்க்ஷன் தான் இருக்கணும்னு சொல்லிட்டேன். அந்த மெயின் ஃபங்க்ஷன் தாண்டி நம்ம நிறைய ஃபங்க்ஷன்ஸ் எழுதுவோம் ப்ரோக்ராமில். ஸோ அது எல்லாத்தையுமே சப் ப்ரோக்ராம் செக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இருக்குது, அதை நான் வந்து நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ரன் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து அதுக்கான எக்ஸா இந்த பிடிஎஃப் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கீழே வீடியோ கீழே பிடிஎஃப் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் படிச்சிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு இன்னும் நான் என்ன சொல்லணும் அப்படின்னா, அந்த ப்ரோக்ராமையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம், அதை நீங்கள் வேணால் படிச்சிக்கிங்க. அவங்கள ப்ரோக்ராமை ப்ராக்டிக்கலாக ரன் பண்ணி காட்டி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு is ஒரு சி ப்ரோக்ராமை ரன் பண்ணோம்னா என்னென்ன ஸ்டெப்லாம் ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். சி ப்ரோக்ராமிங்கை ஃபஸ்ட்டு ப்ரோக்ராமை க்ரியேட் பண்ணணும். கரெக்டாக கோட் பண்ணி ஃபஸ்ட்டு ப்ரோக்ராமை க்ரியேட் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கம்பைல், அதாவது ப்ரோக்ராமை கம்பைல் பண்ணணும். கம்பைலர் கிட்ட கொடுத்து கம்பைல் பண்ணணும். அப்போ தான் அது வந்து மிஷின் லெவல் லாங்குவேஜாக பைனரி கோடாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸிக்யூட் பண்ணணும். அந்த ப்ரோக்ராமை எக்ஸிக்யூட் பண்ணால் தான் அதுக்கான அவுட்புட் நமக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் fourth step, output section. So next கன்க்ளூஷன்லாம் கொடுத்துருக்கேன், ஆனால் நீங்களே பார்த்துக்குங்க. ஸ்ட்ரக்சர்னால் என்னென்னு ஓரளவுக்கு ஐடியா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ப்ரோக்ராம் மட்டும் ரன் பண்ணி காட்டினா முடிஞ்சிடும். ஜஸ்ட் நான் காப்பி பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. ஸோ அதனால் நான் காப்பி பேஸ்ட் பண்ணிக்கிறேன். நீங்களும் காப்பி பேஸ்ட் பண்ணாதீங்க, ஜஸ்ட் நீங்களே டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணும்போது நிறைய எரர் பண்ணுவீங்க. ஸோ அந்த எரர்லாம் அப்போ தான் வந்து நம்மளால் கிளியர் பண்ண முடியும். ஜஸ்ட் நான் சேவ் பண்ணிவிட்டு ரன் பண்ணுறேன். கம்பைல் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. சம் ஆஃப் செவன்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நமக்கு அவுட்புட் வந்துடுச்சு. ஜஸ்ட் நம்ம வந்து அந்த பிடிஎஃப்ல அவுட்புட்டுமே கொடுத்துருக்கோம், சம் ஆஃப் செவன்ட்டி ஃபைவ் அப்படின்றது தான். ஸோ ப்ரோக்ராம் கரெக்டாக ரன் ஆகுது. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இதை ஒரு ஒரு செக்ஷனாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல நம்ம லிங்க்குன்னு கொடுத்துருக்கோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் நமக்கு வந்து documentation section. Next hash include studio dot ஹெச்னு கொடுத்துருக்கோம். இது வந்து நமக்கு வந்து ப்ரீ ப்ராசஸர் செக்ஷன், அதாவது லிங்க் செக்ஷன் கூட சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு வந்து define x equal to twenty, x டுவெண்ட்டின்னு கொடுத்துருக்கோம். அதுக்கு மீனிங் எக்ஸ் எக்ஸோட வேல்யூ டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லி டிஃபைன் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு குளோபல் டிக்ளரேஷன் செக்ஷனில் இன்ட்டு சம் அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துருக்கோம். நான் மெயின் ஃபங்க்ஷன் சொல்லியிருக்கேன்ல, அதே மாதிரி இன்ட்டு சம் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் க்ரியேட் பண்ணியிருக்கேன் அந்த இடத்துல. ஸோ இந்த ஃபங்க்ஷன் உள்ளே எதுவுமே ரைட் பண்ணலையே, ரிட்டர்ன் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் இருக்கும். ஸோ இந்த ஃபங்க்ஷன் பொறுத்தளவுக்கு நம்ம வந்து இந்த இதில் டிஃபைன் தான் டிக்ளரேஷன் தான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஃபங்க்ஷனை நம்ம வந்து இனிஷியலைசேஷன் பண்ணலை. ஸோ அது வந்து நம்ம கீழே லாஸ்ட்டாக பண்ணுவோம் சப் ப்ரோக்ராம் செக்ஷனில், அப்போ சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மெயின் ஃபங்க்ஷன். ஸோ மெயின் ஃபங்க்ஷனில் நம்ம வந்து கோட் ரைட் பண்ணியிருக்கோம். என்னென்னா int y equal fifty five write பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பிரிண்ட்டில் சம் கொடுத்து பர்சன்டேஜ் டி கொடுத்துருக்கோம். இந்த பர்சன்டேஜ் டி ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் டீட்டெயிலாக படிப்பீங்க. இப்போதைக்கு பர்சன்டேஜ் டி யூஸ் பண்ணால் தான் அந்த இடத்துல வேல்யூஸ் ரீப்ளேஸ் ஆகும். ஸோ அதை மட்டும் தெரிஞ்சுக்கங்க. அடுத்து சம் ஒய் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். இது வந்து என்ன அப்படின்னா சம் ஒய் அப்படின்னா இந்த ஃபங்க்ஷன் க்ரியேட் பண்ணியிருக்கோம். இந்த ஃபங்க்ஷனை வந்து நம்ம கால் பண்ணுறோம். ஏன் ஒய் கொடுக்குறோம் அப்படின்னா ஒய்க்கான வேல்யூ ஃபிஃப்டி ஃபைவ். இந்த ஃபிஃப்டி ஃபைவ் இந்த சம்மோட இது உள்ளே போயிட்டு ஆர்குமெண்ட்டாக இந்த ஃபிஃப்டி ஃபைவை நம்ம ஆர்குமெண்ட்டாக பாஸ் பண்ணுவோம். அது வந்து இந்த ஃபங்க்ஷன் உள்ள போயிட்டு நமக்கு ப்ராசஸ் ஆகும். அதை எப்படி நான் ரிக்வஸ்ட் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து ஜீரோ கொடுத்துருவோம். நெக்ஸ்ட்டு சப் ப்ரோக்ராம் செக்ஷன் லாஸ்ட்டாக.
லாஸ்ட்டாக சப் ப்ரோக்ராம் செக்ஷன் இருக்குது. ஸோ சப் ப்ரோக்ராம் செக்ஷனில் இன்ட்டு சம் அப்படின்னு நம்ம மேலே டிஃபைன் பண்ணுவோம். அதை கீழே வந்து என்ன பண்ணணும் அப்படின்றத கோட் ரைட் பண்ண போகிறோம். அதுக்குமே இன்ட்டு ஒய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேராமீட்டர் கொடுத்துட்டோம். ஸோ அந்த பேராமீட்டரில் நமக்கு வந்து இங்கே ஒய்யோட வேல்யூ என்னவோ அது வரும். ஸோ ஒய்யோட வேல்யூ உள்ளே வந்துச்சு அப்படின்னா இந்த ரிட்டர்னில் ரிட்டர்னாக நம்ம இது வரைக்கும் ஜீரோ தான் கொடுத்துருப்போம். ஆனால் ரிட்டர்னில் நம்மளால் இந்த மாதிரி ப்ளஸ் பண்ணுறது, மைனஸ் பண்ணுறது, டிவைட் பண்ணுறது இதெல்லாம் பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து ரிட்டன் என்ன நமக்கு ரிட்டன் கொடுக்கணும்னு சொல்கிறோம் அப்படின்னா எக்ஸு ப்ளஸ் ஒய் ரெண்டுமே கூட்டி கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். எக்ஸு ப்ளஸ் ஒய் ரெண்டுமே ஆட் பண்ணி கொடுப்போம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து எக்ஸோட வேல்யூ என்னென்னு கொடுத்துட்டோம்னா டுவெண்ட்டின்னு கொடுத்துட்டோம். ஸோ அதனால் டுவெண்ட்டி இந்த இடத்துல அப்படியே சப் ப்ரோக்ராம் செக்ஷனுக்கு வந்துடும். ஓகேவா? டேரெக்டாக நம்மளால் நம்ம வந்து குளோபலி அதை டிக்ளேர் பண்ணிட்டோம். ஸோ அதனால் நம்மளால் டேரெக்டாக அதை ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ ஒய்க்கான வேல்யூவை நம்ம வந்து இங்கே மெயின் ஃபங்க்ஷன் கூட தான் டிஃபைன் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஒய்க்கான வேல்யூ இந்த ஃபிஃப்டி ஃபைவ் தான் அந்த ஒய்யில் நம்ம கொடுக்குறோம் உள்ளே. அந்த ஒய் அப்படியே இது மூலயமா இந்த இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து இங்கே ஒய்யோட வேல்யூ வந்துடும். ரெண்டுமே ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு செவன்ட்டி ஃபைவ் வரும். அதுதான் சம் ஈக்குவல் செவன்ட்டி ஃபைவ்னு வரும். ஆல்ரெடி நான் வந்து இந்த டபுள் ஸ்கோர்ஸ்குள்ளே நம்ம என்ன கொடுத்தாலும் அது அப்படியே பிரிண்ட் ஆகும் சொல்லிட்டேன். ஸோ அந்த சம் அப்படின்றது அப்படியே பிரிண்ட் ஆகிடும். இந்த பர்சன்டேஜ் டி அப்படின்றது நம்ம ஒரு இன்டிஜர் வேல்யூவை பிரிண்ட் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம சொல்கிறதுக்காக கொடுத்துருக்கோம். இந்த சம் ஒய் அப்படின்றது இந்த ஃபங்க்ஷனை நம்ம கால் பண்ணியிருக்கோம். இதுதான் அங்கே நடந்திருக்கு. ஸோ அவ்வளோதான் இந்த ஃபங்க்ஷன். ஸோ சி ப்ரோக்ராமுக்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. ஸோ அந்த ஸ்ட்ரக்சரை நம்ம வந்து சிக்ஸ் டைப்பாக சொல்லுவோம். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா definition section, pre process section, sorry first இது documentation section, pre processor section, definition section, global declaration section, main function, sub programs அப்படின்னு சொல்லிட்டு ஆறு டைப்பாக பிரிச்சிருப்போம். இதில் வந்து ஆறு டைப்பும் எல்லா ப்ரோக்ராமையும் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த அவசியமும் இல்லை. நான் சொல்கிற ரெண்டு விஷயம் நீங்கள் எல்லா ப்ரோக்ராமும் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவீங்க. செகண்ட் ஒன்னாக இருக்க ப்ரீ ப்ராசஸ் செக்ஷன், அதாவது ஹெடர் ஃபைலை வந்து நீங்கள் எல்லா ப்ரோக்ராமையும் யூஸ் பண்ணி தான் ஆகணும். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்து ஒனில் இருக்க மெயின் ஃபங்க்ஷன், இந்த மெயின் ஃபங்க்ஷனை நீங்கள் யூஸ் பண்ணி தான் ஆகணும். மீதி இருக்க நாலு ஃபங்க்ஷன்ஸ் சில இதில் வரும், சில இதில் வராது. ஆனால் இந்த ஆறு தான் மொத்தமாக இருக்க ஸ்ட்ரக்சரு. ஸோ அவ்வளோதான் ஸ்ட்ரக்சர் ஆஃப் the C ப்ரோக்ராமிங்னா என்னென்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோஸில் இன்னும் நிறைய டேட்டா டைப்ஸு, வேரியபிள்ஸ் பற்றி நிறைய பார்க்க போகிறோம். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கான பிடிஎஃப்புமே நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ அதை யூஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. வேறு என்ன டவுட்ஸ் அண்ட் கொரிஸ் இருக்குது அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் சப்போர்ட்டில் கேளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். டாட்டா, பாய்.